நடிகை தேவயானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மும்பையில் பிறந்தார். அப்பா பெயர் ஜெயதேவ், அம்மா பெயர் லட்சுமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளியான தொட்டாச்சினிங்கி என்ற தமிழ் படத்தின் மூலம் முதல் முதலில் அறிமுகமானார். தேவயானியின் உண்மையான பெயர் சுஷ்மா. சினிமாவிற்காக தன்னுடைய பெயரை தேவயானி என மாற்றிக்கொண்டார். இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், வங்காள மொழி படங்களிலும் நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இயக்குனர் ராஜ்குமாரனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு இனியா, பிரியங்கா என்ற இரண்டு மகள்கள் உள்ளார்கள். தேவயானி கணித பாடத்தில் இளங்கலை பட்டம் பெற்றவர். இவர் ஒரு ஆசிரியரும் கூட. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இவருக்கு கலைமாமணி விருது வழங்கப்பட்டுள்ளது. தற்போது கணவர் குழந்தைகளுடன் சென்னையில் வசித்து வருகிறார். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.